ஹாய் நண்பர்களே, இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி வெளிக்கிட்டோம். அஹ் தேவலையிலிருந்து கொழும்புல எங்கேயாவது போய் நல்ல ஒரு வீடியோ ஒன்றை அஹ் உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லி வெளிக்கிட்டோம். ஆனால் கொழும்புல சரியான மழை பெய்யுது இல்லையா?
சரியான மழை இருக்கு.
ம்.
மழைன்னு சொன்னா வந்து ஆ, நினைத்து பார்க்க இல்லாத அளவுக்கு மழை இருக்கு.
இப்ப கொழும்புல மட்டுமல்ல, இலங்கையில நிறைய இடங்கள்ல இந்த காலப்பகுதியில மழை பெய்யுது. அஹ் வானிலை அவதான நிலையம் கூட எச்சரிக்கை விடுச்சிருக்கிறாங்க, எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
அதுவும்
ரொம்ப கவனமா நீங்க ரோட்டால போகக்குள்ள போங்க அப்படின்னு சொல்றாங்க.
யா.
மழை அப்படி போகுது.
அதுவும் கொழும்புல வந்து மழைன்னு சொன்னா டிராபிக் பத்தி சொல்ல தேவையில்ல.
ம்.
ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
சும்மா நேரங்களையே போக முடியாது. அப்ப அந்த அளவுக்கு வாகன நெரிசல் இருக்கும். ஆனா அந்த மழைக்காலத்துல அதுவும் எந்த டைமுக்கு போனாலும் எல்லாருமே வாகனத்தை எடுத்துட்டு சின்ன ஒரு வேலைக்கும் நடந்து போற தூரத்துக்கு கூட கார்ல, த்ரீவீல்ல, வாகனத்துல அப்படியே வெளிக்கிட்டு வந்துருவாங்க. அதால ரோடு ரொம்ப பிஸியா இருக்கும்.
யா. ஸோ இன்னைக்கு என்ன பிளான்?
இதுதான் havelock city mall.
Havelock city mall நாங்கள் வரோம். உங்களுக்கு சுற்றி காட்டுறோம் Havelock city.
Havelock சிட்டியை காட்டும்.
So stay tuned.
Right.
இதுதான்.
இலங்கையில ரொம்ப பெரிய மால் உண்டு.
யா. ஸோ நாங்கள் இப்போ காப்பாக்குள்ளுக்கு போக போகிறோம். காப்பாக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதால் வந்து காப்பாக்கு என்ட்ரி.
அப்படி வந்து லெஃப்டில் havelock city மாலுக்குள்ள என்டர் ஆனோன்னா லெஃப்டில் விட்டோன்னே கார் பார்க் இருக்கு. இந்த கார் பார்க்குக்குள்ள இப்போ போனால் கார் பார்க்குக்குள்ள மழை பெய்யாது.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக கார் பிளேட் நம்பரை வந்து ஸ்கேன் பண்ணிக்கொள்வாங்க.
ம்.
ஸோ டிக்கெட் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் மெனுவில் வாங்க தேவையில்ல.
ம்.
எத்தனை அவர் இருக்கிறோமோ அத்தனை அவருக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ நண்பர்களே, நாங்கள் வந்து பார்க்கிங் பண்ணி முடிச்சிட்டோம்.
ம்.
என்ன செய்வோம்? போட்டு பற்றி பார்ப்போமா?
காரை பார்க் பண்ணிட்டும் havelock city மாலுக்கு தான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
வந்து
இந்த மழை டைம் என்று சொன்னாலும் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க மாலுக்கு இல்லையா?
ஓ ஏ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
நிறைய. ம்.
கார் வந்து எக்கச்சக்கமான காசு இருக்குது. அதாவது ஃபுல் க்ரௌடாக தான் இருக்குது.
ம்.
எவ்ரி வீக்கெண்டில் வந்து havelock சிட்டியில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு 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 விதமான ஏற்பாடுகள் பண்ணியிருப்பாங்க. ஃபுட் ஸ்டால்ஸ் வச்சிருப்பாங்க.
ஆ, என்னன்னா ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி செஞ்சிருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் கிட்ஸுக்கும் வந்து சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நாங்கள் போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆ. இலங்கையை பொறுத்த அளவுல சனி ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் தான்.
ம்
எல்லாருமே ஃப்ரீயா இருப்பாங்க. இப்படியான மாலுகளுக்கு போய் கொண்டு என்ஜாய் பண்ணுவாங்க.
ம் ரைட். இல்லை, இதுதான் என்ட்ரி.
எல்லாமே உணவு.
நான் உங்களுக்கு என்ட்ரி காட்டுறேன். ஸோ இதுதான் என்ட்ரி. என்ட்ரிக்கு போனோம்னு சொன்னால் ஹெல்த்தி கார்டு என்ட்ரியில இருக்கின்றது.
இது வந்து அவங்களோட கார்கில்ஸ்ல ஃபிளாக்ஷிப் சூப்பர் மார்க்கெட் ஒன்று தான் இருக்கு.
நீங்க கார் பார்க்கிங்ல காரை பார்க் பண்ணி போட்டு அப்படியே வந்து என்டர் ஆனோடனே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. இந்த பாருங்க, சூப்பர் மார்க்கெட் இருக்கு, எல்லாமே இருக்கு. பழங்கள் இருக்கு, அஹ் காய்கறிகள் இருக்கு, மீன், பிஸ்கட் எல்லாம் ஒரு சூப்பர் மார்க்கெட்.
அண்ட் இது என்ன இருக்குன்னு
நட்ஸ் ஐட்டம். அது பக்கத்துல இருக்கு நட்ஸ்,
ஆ அண்ட் ட்ரை ஃபுட்டுமே இருக்குது. ஆ ட்ரை மேங்கோ இருக்குது.
ரைட் மேங்கோ, ரைட்
எல்லாமே காய வச்ச items.
yeah
Some dry kiwis இருக்குது. Uh, and nuts. And இதுதான் என்ட்ரி. அப்படியே என்ட்ரன்ஸ் வந்து மேலேக்கு போறதுக்கு.
ஆ
ஸோ நாங்கள் வந்து இப்போ மேலே பேசி கொண்டிருக்கோம். மேலே இருந்துச்சுன்னா எங்க எங்க மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறேன் நான்.
ஆ கூல் பிளானட்ஸ் இருக்குது.
இலங்கையில ஒரு முக்கியமான ஆடை விற்பனை நிலையம் கூல் கூல் பிளானட்.
ஆ இதுதான் நான் சொன்னது வந்து எக்ஸிபிஷன்ஸ் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
விலை ஜாஸ்தியா இருக்கும். ஆஹா, என்ன
டு not charge. So அவங்களோட பெயிண்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஆக்களோட பெயிண்டிங்ஸ் வச்சிருக்கிறான்.
சிவன் இளமிஸ்.
ஸோ யா
இது ஒரு ஆர்ட் தானே, இது அவங்க வரைஞ்சது கையால. நாங்க என்ன
அண்ட் உபாலி ஹேரத் என்றவர் வந்து இதை வரைஞ்சிருக்கிறார்.
இந்த இதுல இருக்கிற ஆர்ட் எல்லாமே உபாலிக்கிறார் அவருடைய கலரு.
எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து அப்டிராக்ட்ஸ் நல்லா செஞ்சிருக்கிறாங்க.
இந்த சோமத்திலக்க,
சாரி, சோமத்துல ஆனா இது வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய ஆர்ட்ஸ் இல்லை.
ஆனந்த சோமத்திலக்க அழகா இருக்கு. ஆனா அழகா இருக்கு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வரைஞ்சிருப்பாரு.
பண்ணிருக்கிறார் வந்து.
நீங்க ஃபுல்லா ரொம்ப
நாங்கள் போன இந்த நேரத்தில் இலங்கையில் மிக முக்கியமான பிரபலமான ஓவியர்கள், சித்திர வரைஞர்கள், சித்திர கலைஞர்களுடைய ஓவியங்களை அவங்க வரைஞ்ச சித்திரங்களை வச்சுருந்தாங்க. இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. பணம் கொடுத்து கூட இதை வாங்கி போயிருந்தாங்க. உண்மையில் ஒரு பிரயோசனமான ஒரு ஆர்ட் கேலரியாகத்தான் இது இருந்தது.
ஸோ ஆர்ட்ஸ் இங்கே வாங்கலாம். என்ன சொல்றீங்க?
உண்மையிலே இது ஒரு ஸ்பெஷல் திறமை தான்.
Arts, yeah.
நன்றி.
And உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா வந்து இன்னும் வெரைட்டிஸ் ஆன டிசைன்ஸ் இருக்குது. இது
இது ஒரு மெத்தட், இன்னொரு மெத்தட், கிச்சனுடைய இன்னொரு மெத்தட் தான் இது.
Yep.
எவ்வளவு சொன்னாங்க இதை செட் பண்ணி தரேன் வீட்டை வந்து?
செட் பண்றோம் அப்படின்னு சொன்னா அது முன்னு இதுக்கு வந்து ஒரு ஏழு லட்சம் சொன்ன மாதிரி ஞாபகம்.
இது ஏழு லட்சம்.
ஓ,
ஏழு லட்சம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஐட்டம் தானே.
அதுக்காக நீங்க மீனை வச்சு இதுல கொத்துறதுக்கு இயலாது.
மீன் இறைச்செல்லாம் இல்லை.
But yeah, it's nicely done and nice colors, calm. But
மூன்று மூன்று வகையா இருக்கு கிச்சன். ஆ, மூணு வகையா இருக்கு.
hmm
ஒவ்வொரு மாடியாக ஏறிட்டு போனதுக்கு அப்புறம் ரொம்ப களைப்பாக இருக்கும். அந்த களைப்பை போக்குறதுக்கும் பசி ஆறத்துக்கும் ஆக மேலுக்கு நான்காவது மாடியில் ஃபுட் ஸ்டோர் வச்சுக்கிறாங்க. உணவு வகைகள் இருக்கிறது. பீஸா ஹட்டுடைய இருக்குது, கேஎஃப்சி இருக்குது, சப்வே, இப்படி எக்கச்சக்கமான உணவு வகைகள், குடிபானங்கள் கூட இருக்குது. அங்கே போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்ல ஆற அமர சாப்பிட்டு குடிச்சிட்டு நீங்கள் வரலாம்.
ஸோ என்ன சொல்றீங்க?
ஓகே, இப்போ நம்ம havelock city mall ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம்.
ம்
பார்த்துட்டு இப்போ ஒரு களைப்பறிக்கு ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் இல்லையா?
ரைட், விடைபெறும் முதல்ல ஒரு காஃபி என்ன குடிப்போம்ன்றீங்க.
ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோம்.
சரி, ஆஹ் என்ன கேபச்சினோவா என்ன செய்ய போறீங்க?
நார்மல் காஃபி ஒன்று குடிப்போம்.
ஓகே ஓகே, நார்மல் காஃபி.
ம் மழை மழை டைமுக்கு அவ்வளோதான் நல்லா இருக்கும்.
சரி, ஓகே, உங்களோட விருப்பப்படி நார்மல் காஃபி என்ன குடிக்கலாம் சொல்றேன்.
சரி, ஓகே ஓகே havelock city mall இப்போ நாங்கள் நான்கு மாடியிலையும் உங்களுக்கு இப்போ காட்டியிருந்தோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் போகிறோம், காஃபி ஒன்று ஆர்டர் பண்ணிட்டோம், குடிச்சிட்டு அதையும் கூட நாலாவது ஃபோர்த் ஃப்ளோரில் நாலாவது மாடியில் இருக்கு. நீங்கள் வந்தால் குடிக்கலாம். இன்னைக்கு காஃபியை குடிச்சிட்டு நாங்கள் போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வேறு என்ன உங்களுக்கு நாங்கள் காட்டணும் இலங்கையில், எது என்னது நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா கூட கீழே கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அண்ட் நாங்கள் வந்து இப்போ ஆல் ஐலண்ட் ட்ரிப் ஒன்று போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டோம்.
ம் ம்
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எங்களோட புதிய புதிய வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் காணலாம். என்ன சொல்கிறேன்? And Askar and Mishra, bye.
sir, bye.